ஹலோ எவ்ரிபடி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன டாபிக் பத்தி பேசலாம் அப்படின்னா comfort zone. Comfort ஜோன்னா என்ன? நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கு பழக்கப்பட்டு அதுலயே ரொம்ப கம்ஃபர்டபுளா செட்டில் ஆயிருப்போம். பா எனக்கு இது போதும்டா, எனக்கு இதை தாண்டி வேற எதுவும் வேணாம், என்னை எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்டேட்ல இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வீட்டில் நம்ம இருப்போம், வீக்கெண்ட்ல வெளியில கூப்பிடுவாங்க வீக்கெண்ட் டைம்ல நம்மள, வெளில வா போய் விளாடலாம், வெயில்ல விளாடலாம் அப்படின்னுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா வீட்டுல வெயில்ல போய் யாராவது விளையாடுவாங்களா, அதுவும் இந்த சம்மர்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல நல்லா காலை நீட்டி படுத்துக்கிட்டு நான் வரல, எனக்கு இதுவே கம்ஃபர்டபுளா இருக்குன்னு படுத்துருவோம். இது மாதிரி comfort zone அப்படிங்கிறது நம்மளோட நமக்கு ரொம்ப எப்பவுமே நமக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி ஒரு விஷயம்னு ஏதாவது இருக்கும். சிலருக்கு தூங்குறதா இருக்கலாம், சிலருக்கு படுத்துக்கிட்டு பாட்டு கேட்கறதா இருக்கலாம், சிலருக்கு படம் பாக்குறதா இருக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்னு ஒண்ணு இருக்கும். புதுசா எதுவும் ட்ரை பண்ணாம அதுக்குள்ளவே இருக்கலாம், எதுக்கு எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருக்க ட்ரை பண்ணுவோம். இது என்னவா இருக்கும்னா நல்லா சுகமா இருக்கும், ஒரு தொந்தரவும் இருக்காது. நம்ம நமக்கு பிடிச்ச ஸ்டேட்ல ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல நம்மளோட ஜோன்ல அழகா ஜாலியா இருந்துக்கலாம். ஸோ இது எது எதெல்லாம் என்ன ரீசனுக்காக நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல வந்து ரொம்ப புடிச்சு போய் இன்வால்வ் இன்வால்வ்டா இருப்போம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ஒரு மூணு நாலு விஷயம் தோணுச்சு எனக்கு. ஒண்ணு வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு லெவலை வந்து ரீச் பண்ணியிருப்போம், நம்ம ஒரு கோலா ஒண்ணு செட் பண்ணியிருப்போம். இவ்வளவு கவுண்ட் நான் இன்னைக்கு ஸ்டெப்ஸ் நடந்துட்டேன், இல்ல இவ்வளவுக்கு நான் இவ்வளவு நேரம் ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் வந்து நான் நான் டார்கெட் பண்ண கோலை நான் அச்சீவ் பண்ணிட்டேன். அச்சீவ் பண்றதுக்கு அப்புறம் நமக்கு என்ன தேவைப்படும்? ரெஸ்ட் தேவைப்படும். ஆஹ் ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து பிசிக்கல் எக்ஸசைஸ்க்கு கண்டிப்பா நீடு தான், மென்டல் எக்ஸசைஸுக்கும் நீடு தான். ஸோ அந்த ரெஸ்டிங் டைமை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு கரெக்டான ஒரு ஒரு அமௌண்ட் ஆஃப் டைம்னு ஒரு ஒரு எஃபோர்ட்டுக்குமே ஒரு ரெஸ்டிங் டைம்ன்றது நமக்கு தேவைப்படும். நம்ம ஹியூமன் பீயிங் தானே. கன்சிஸ்டண்டா நம்ம ஒரு விஷயத்துல போட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் அது சொல்லும். ஆனா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமுக்கு மேல நம்ம அது அதுல ட்ரெயின் அவுட் ஆயிரும். நமக்கு அந்த இன்ட்ரெஸ்டே போற அளவுக்கு நமக்கு போயிடுவோம். ஸோ அந்த ரெஸ்டிங் டைம்ன்றது வந்து தேவைதான். ஆனா அது ஒரு அளவுக்கு மீறி இப்போ இவ்வளவு வேலை பார்த்ததுக்கு இவ்வளவு ரெஸ்டிங் டைம் போதும் அப்படின்னு நாமினலா இருக்கும்ல, அதையும் தாண்டி நம்ம என்ன பண்ணுவோம், பரவாயில்ல ரெஸ்ட் எடுத்துட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து ஒரு டைப். இன்னொரு டைப் என்னன்னா, ரிஸ்க் எதுவும் எடுக்க விரும்பாத ஒரு கேட்டகரி. நான் இந்த இப்ப நான் ஒரு இந்த லெவலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ ஒரு எக்ஸாம் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வேலையில வேலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் வந்து இல்ல ஸ்டடீஸ்ல வந்து இந்த மார்க் அப்படின்னு வச்சுக்கோங்க, இவ்வளவுதான் நான் எடுக்கணும்னு நினைச்சேன், பாஸ் மார்க் வாங்கணும்னு நினைச்சேன். இதுக்கு மேல நான் எனக்கு எஃபோர்ட் போடுறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை. அது தெரியாம நான் போய் எதையாவது ஒண்ணு பண்ண போய் ஆஹ் அது ஏதாவது ரிஸ்க் ஆயிட்டு, இல்ல இன்னொன்னு வே- வேலை செய்யற இடத்துலயே வந்து நம்ம ஒண்ணு பண்றோம், அது வந்து செட் ஆகல, தனியா ஏதாவது ஒண்ணு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம், புதுசா ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறோம், நம்மளே ஓனா ஒரு ஆஹ் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு யோசி யோசி யோசிக்கலாம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள இருக்கிறதுனால எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அதுல இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும், நம்ம நமக்கு தெரியும் நம்ம வந்து அதுல எஃபர்ட்ஸ் போட்டா இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதுல பண்ண ஆரம்பிச்சோம்னா நமக்கு நம்மளால பண்ண முடியும்ன்றது நமக்கு தெரியும். ஆனா நம்ம என்ன எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருப்போம். இதுவே போதும், இதுக்கு மேல போய் அது ஏதாவது இருக்கிறதும் போச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்போம். இன்னொரு கேட்டகரி ஆஹ் என்னன்னா, இதுதான் வந்து மாசான ஒரு கேட்டகரி, சூப்பரான ஒரு கேட்டகரி அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வேலை செய்ய பிடிக்கல, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு இருக்க, அது சுத்த சோம்பேறித்தனம். அது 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 வந்து ஒரு comfort zone தான். அதுவும் ஒரு comfort zone தான். அந்த சோம்பேறித்தனமா இருக்கிறது. நான் பாட்டுக்கு இருக்கேன், என்னை எதுக்கு இதெல்லாம் செய்ய சொல்றீங்க, நான் எனக்கு என்ன வேணுமோ அது கிடைக்குது, இதுக்கு மேல எதுக்கு போய்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோம்பேறித்தனத்தினால இருக்கிற comfort zone. இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீசன்னால நம்ம ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்பேஸ்ல இருக்க ஆசைப்படுவோம். ஸோ இந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறது வந்து நல்லதா கெட்டதா? இது கெட்டது அப்படிங்கிறது கிடையாது. ஆனா இது காலப்போக்குல நமக்கு வந்து ஒரு சலிப்பு தன்மையே கொடுத்துரும். என்னடா ஒரே விஷயத்த திருப்பி திருப்பி செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு பாயிண்ட்ல நமக்கு தோன்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுரும். நம்ம இந்த கம்ஃபர்ட் ஜோன்லயே இருந்ததுனால நாம என்ன பண்ணியிருக்க மாட்டோம், அடுத்ததை பத்தி அவேர்னஸே இல்லாம இருந்திருப்போம். அதுக்கான எந்த முயற்சிகளும் இருந்திருக்காது, எந்த லேர்னிங் கர்வுமே இருந்திருக்காது. ஸோ அதுலயே இருந்து இருந்து போனதுனால நமக்கு சீரியஸ்னஸ் தெரியாததுனால ஆஹ் ஒரு அந்த போர் அடிக்கிற டைம்ல நமக்கு அந்த நாலேஜே இல்லாததுனால நம்ம ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிடுவோம். ஸோ இன் இப்போ இருக்கிற எக்கனாமிக் சுச்சுவேஷன் அப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதெல்லாம் பார்க்குறப்போ நம்ம வந்து கம்ஃபர்ட் ஜோன்லயே ப்ரொலாங்டா இருக்கிறோம் அப்படின்னா, ஒண்ணு நமக்கு வந்து பேக்கப்புக்கு ஃபேமிலியில வந்து யாராவது இருக்காங்க, நம்ம இல்லைன்னா யாராவது ஒருத்தர் வந்து நம்ம ஃபேமிலியை பார்த்துப்பாங்க, அவங்களோட ஏர்னிங் வச்சு போயிடலாம் அப்படின்னு இருக்கு. இல்ல வந்து சொத்துகள் இருக்கு, எனக்கு வந்து அவசியம் இல்லை, போயிட்டு நான் எஃபோர்ட் போடணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னா, இல்லைன்னா எனக்கு வந்து பக்காவா பிளான் இருக்கு, நான் நான் இங்க இருந்துட்டு போய் என்னுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்குற அளவுக்கு I have something in my ஹேண்ட்னா okay, நீங்க தாராளமா கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்துக்கலாம். ஆனா இப்ப இந்த மாதிரி ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கு, வேலை வேலை வேலையில ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற இடத்துல ஆஹ் ஏன் நான் வந்து திருப்பி திருப்பி வேலை படிப்பு இத பத்தியே பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா, இதுதான் பேஸ். இப்ப நம்ம இதுல ஏதாவது ஒண்ணு பண்ணோம் அப்படின்னா இதை வச்சுதான் நம்ம அடுத்தது நம்மளோட சர்வைவலே இருக்கு. இதுல நம்ம வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே அடி வாங்கும். அது ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல நம்மள கொண்டு போய் நிறுத்திடும். அதனால கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்துக்கலாம். நம்ம ஏதோ ஒண்ணு அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு ரெஸ்டிங் ஸ்பேஸா அதை நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அதுலயே இருந்துடக்கூடாதுன்றதுதான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Have a good day. Bye bye.